Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்கள். இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாத பலன்கள். இந்த புத்தாண்டானது வியாழக்கிழமை அன்று ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரத்தில் கன்னியா லக்னத்தில் பிறக்க இருக்கிறது. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாத கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது குரு பகவான் வக்ரம் பெற்று மிதுனமனையிலும், சனி பகவான் மீன மனையிலும், செவ்வாய் புதன் சூரியன் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்கள் தனுசு மனையிலும், ராகு பகவான் கும்பத்திலும், கேது பகவான் சிம்மத்தில் அமர்ந்திருக்காங்க. அப்போ இந்த ஜனவரி மாதத்தில் கிரகங்களின் பெயர்ச்சிகளை பார்க்கும் பொழுது பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சுக்கிர பகவான் தனுசிலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சூரிய பகவான் தனுசிலிருந்து மகரத்துக்கு இடம்பெறுகிறார். அதே போல ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது செவ்வாய் பகவானானது தனுசிலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சி. அதே போல புதன் பெயர்ச்சியானது ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி அன்று தனுசிலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் என்ன பலன், எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகிறது என்பதை பனிரெண்டு ராசிகளுக்கும் டீட்டெயிலாக தனித்தனியே பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ நீங்க குடும்பத்தை சார்ந்த விஷயங்கள், தனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், உங்க வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல தான் இந்த மாதம் முழுவதும் உங்க என்ன உணர்வு குடும்பம் சார்ந்த விஷயத்துல தான் இந்த மாதம் இருக்க போகுது. உங்க ராசியில ராகு பகவான் உட்கார்ந்துருக்கார். அப்ப ராகுங்கிறது ஒரு சர்ப்ப கிரகம். அப்போ உங்க ராசி உங்க தலை மேலேயே ஒரு பாம்பு கிரகம் இருக்குங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதாவது உங்க ராசி சந்திரன் மேல ராகு இருக்கிறதுனால மன குழப்பம் தான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ மனம் குழப்பம் அடையாமல் பார்த்து கொள்வது சிறப்பு அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. அப்போ எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் புதுசா எது செஞ்சாலும் கொஞ்சம் யோசிக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் இருந்துட்டாலே போதும். ஆனாலும் குருவினுடைய கடைக்கண் பார்வை அதாவது ஒன்பதாம் பார்வையாக உங்க ராசியின் மீது பதிகின்ற காரணத்தால முதலில் ஒரு குழப்பம், ஒரு தெளிவில்லாத தன்மை, அதன் பிறகு அதற்கு தெளிவான ஒரு தன்மை, அதாவது தெளிவான முடிவெடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதாவது முதலில் பாவத்துவம், முதலில் கெடுபலன்களை போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்து விட்டு அதற்கப்புறம் குருவினுடைய பார்வையால சமப்படுத்தப்படும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் இடத்துல, அதாவது உங்களுடைய குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்துல சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்போ ரெண்டாம் பனிரெண்டாம் அதிபதி விரையாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வாக்குஸ்தானத்துல இருக்கார். அப்போ வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல தான் கவனமாக இருக்கணும். அப்ப சனி எந்த இடத்தில் இருக்கிறாரோ அங்க ஏதாவது ஒரு இக்கணா வைக்கும். அப்ப என்ன ஆகும்னா குடும்பத்துல சின்ன சின்ன கசப்புணர்வுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பட் கொடுக்குமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முற்பகுதி பார்த்தீங்கன்னா நான்கு கிரகங்கள் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அதாவது உங்களுக்கு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பகவானை சொல்லணும். அந்த சுக்கிர பகவான் தான் நான்காம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். மனமகிழ்ச்சி சந்தோஷம் என்கின்ற இடத்துல போய் உட்கார்ந்திருக்கின்ற காரணத்தால சுகத்தை பெருக்கக்கூடிய ஆர்வம்ங்கிறது அதிகமாக இருக்கும். ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது, இதற்கெல்லாம் எந்த தடை இல்லை. நான்காம் அதிபதி லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனஸ்தானத்தின் அதிபதியாக குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறது ஒரு சூப்பர். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அப்போ செவ்வாய், அவர் ரியல் எஸ்டேட் பண்ணணும்னா செவ்வாய் சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஸோ அந்த வகையில் இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது குருவினுடைய பார்வையில். அப்போ பொருளாதாரத்தை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும், அந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மாதம். மூன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானத்தின் அதிபதி செவ்வாய். அப்போ பத்துக்குரியவன் பதினோராம் இடத்தில் இருக்கும்போது ஒரு நல்ல தன்மை தான். அதாவது கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை கம்பேர் பண்ணும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் இருந்தே உங்களுக்கு ஏற்றம் தான். இனி கீழே அப்படிங்கிற அமைப்பு இல்லை. ஏன்னா கடந்த ஒரு ரெண்டரை வருஷமா இருந்த அழுத்தம், மன அழுத்தம், ப்ரெஷர் இப்போ இல்லை. இன்னொன்று சொல்ல போனால் இருட்டில் இருந்த நீங்கள் இப்போ வெளிச்சத்துக்கு வந்தாச்சு. உங்களுக்கு ஒரு பாத்து கிடைக்க போகிறது. அந்த பாத்தை பிடிச்சிக்குங்க, அவ்வளோதான். ஒரு பாதை தெரியும், தெளிவாக தெரியும், இதுதான் பாதை, இதில் தான் நம்ம போகணும் அப்படிங்கிறது தெளிவாக உங்களுக்கு காண்பிக்கும். அந்த பாத்தில் போகும்போது உங்களுக்கு எந்த கெடுதல்களும் ஏற்படுத்த போவது இல்லை.
அஞ்சாம் அதிபதி பதினொன்னுல உட்கார்ந்துக்கிறது சிறப்பு. குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி ஆக இருக்கக்கூடிய புதன் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார், குருவின் பார்வையில் இருக்கார். அப்போ குழந்தை பாக்கியத்துக்காக ஏதாவது எனக்கு கிடைக்கல, இந்த மாதம் சக்சஸ் கொடுக்குமா? டிக்கு, அவ்வளோதான், சக்சஸ் தான். அப்போ குழந்தை பாக்கியம் டிக்கு. பூர்வ புண்ணிய, அதாவது உங்க பூர்வீக பலன் கிடைக்குமான கிடைக்கும். குலதெய்வத்தின் அருள் கிடைக்குமா? கிடைக்கும், அதுக்கும் டிக்கு தான். குழந்தைகள் நலன் எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்க போகுது. நல்லா படிப்பாங்களா? நல்லா படிக்கக்கூடிய அமைப்புகள். குழந்தைகளின் ஆசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு. அதாவது இந்த ஜனவரி மாதம் நல்லா இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஜனவரி மாதம் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா நான்கு கிரகங்கள் விரயஸ்தானத்துக்கு போகுது. அப்போ என்ன, இந்த ஜனவரி மாதம் ஆஃப்டர் பொங்கலுக்கு அப்புறம் கும்பராசி என்பர்கள் விரயம் ஏற்படும். விரயம்னா சுப விரயம், அவ்வளோதான். சுப விரயங்களாக செய்து கொள்வது நல்லது. என்ன கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும். ஏன்னா அத்தனை கிரகங்கள், நான்கு கிரகங்கள் பனிரெண்டாம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தால, விரயம் என்கின்ற அமைப்பு இருக்கின்ற காரணத்தால, ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனம்னு என்ன, கொஞ்சம் அலைச்சல். ஒரு வேலை ஒரு ரெண்டு மணி நேரம் செய்கிற வேலையை மூணு மணி நேரம் இருக்கும். அப்போ எந்த அளவுக்கு உழைப்பை போடுகிறீர்களோ அந்த உழைப்புக்கு ஏற்ற வருமானம் என்பது உண்டு, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் பணம் சார்ந்த விஷயத்தில் எங்காவது கொடுத்தீங்கன்னா அது விரயமாகுதுன்னு அர்த்தம். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது, இதில் கொஞ்சம் கவனம். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் தேவையில்லாத விஷயத்துக்குள்ளே போகக்கூடாது, அவ்வளோதான். தேவையில்லைன்னா என்ன, ஏதோ நடந்துட்டு இருக்கிற மற்ற மூன்றாம் நபர்களினுடைய குறுக்கீடு தலையீடுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டா போதும். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஏழாம் அதிபதி பனிரெண்டில் போய் உட்கார போகிறார். யாரு? சூரியன். ஏழுக்குரியவன் பனிரெண்டில் போய் அமர்கிறது. களத்திர காரக கிரகமான சுக்கிரன் போய் பனிரெண்டில் அமர்கிறது. சனி பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கு. அப்போ குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுப்பதற்கான அமைப்பு இருக்கு, ஒரு விரயம் கொடுப்பதற்கான அமைப்பு இருக்கு. அப்போ மூன்றாம் நபர்களினுடைய குறுக்கீடு அல்லது உங்க குடும்ப விஷயத்தில் மற்றவர்கள் குறுக்கீடு வராமல் பார்த்து கொண்டாலே போதும், உங்களுக்கு எந்த பாதிப்பும் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஏற்படுத்த போவது இல்லை. ஸோ எல்லாமே பனிரெண்டுல விரயம் அப்படிங்கிறோமே, விரயம் என்ன? டிராவல் தான். பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ மூமெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அப்போ வேலை விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ வியாபார விஷயமாகவோ வெளியே வெளியூருக்கு வெளி மாநிலத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை கெட்டியாக நீங்கள் பிடித்து கொள்ளலாம்.
அதாவது நான் வெளிநாட்டுக்கு வேலை பார்க்க போகணும் சார், நான் அப்ளை பண்ணியிருக்கேன், அதுக்கான கொடுப்பினை இருக்கா? சூப்பராக இருக்குது, நீங்கள் போய் கொள்ளலாம். ஏன்னா ராகு உங்கள் ராசி தலைமையிலேயே இருக்கு. அதாவது வெளிநாட்டு காரக கிரகமான ராகு பகவான் உங்கள் ராசியிலேயே இருக்கின்ற காரணத்தாலும் இந்த மாதம் நான்கு ஐந்து கிரகங்கள் பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் இடத்தோட கனெக்ட் ஆகுறதுனால வெளிநாட்டு அமைப்புகள் பிரகாசமாக இருக்கிறது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ யார் சார் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்? அதெல்லாம் ஓகே, பாசிட்டிவாக சொல்கிறீங்க. யார் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்? யாருக்கெல்லாம் சந்திர புத்தி, சந்திரனுடைய தொடர்புல புத்திநாதன் வேலை செய்து கொண்டிருக்கிறாரோ அவர்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர், மன ப்ரெஷருங்கிறது இருக்கும், ஒரு டென்ஷனுங்கிறது கண்டிப்பாக கும்பத்துக்கு இருக்கும். அடுத்தது யாரெல்லாம் புதன் புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கும் கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும், ஒரு அழுத்தம் இருக்கும். எங்கேயாவது ஒன்று சிக்கிட்டு ஏதாவது ஒரு குறை சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ மற்றவர்கள் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த ஜனவரி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா குலதெய்வ வழிபாடு உத்தமம். கண்டிப்பாக இந்த கும்பராசி என்பர்கள் இந்த ஜனவரி மாதம் குலதெய்வத்தை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்த வழிபாடு அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்க மன தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுப்பதற்கு ஆஞ்சநேய வழிபாடு எடுத்துக்கொள்வது இந்த கும்பராசி என்பர்களுக்கு அனைத்து விதத்திலும் நல்லது. இப்ப நான் சொன்னது ஒரு பொது பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன்னா நிச்சயமா இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் மாறுபடும், தசா புத்தியும் மாறும், அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறும். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதனை பொறுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்பதான் நமக்கு திருமணம் நடக்கும்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் வீடு கட்டுவேனா? எப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும்?
எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.